நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ஆஸ்திரேலியாவை எந்த வகையிலையும் பழி வாங்குறதே வேலையா போச்சுப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட முன்னாள் வீரர்கள் வந்து ஆஸ்திரேலியாவை அடிச்சு துவைச்சு சூப்பராக வந்து வின் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ்ல வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. அந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்மளோட முன்னாள் cricket வீரர்கள் Yuvaraj singh, யூசப் பதான் இவங்கெல்லாம் பிரித்து மேய்ஞ்சு விட்டுட்டாங்க. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உத்தப்பாவும் யுவராஜ் சிங்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. உத்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் Yuvaraj singh வந்து மனுஷன் சிக்ஸாக அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. நேற்று அவர் கொடுத்த இன்னிங்ஸை வந்து பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தோஷமாக வந்துருந்துருக்கும். ஏன்னா என்னதான் இப்போ வந்து cricket பிளேயர்ஸ் விளாண்டாலும் நம்மளோட யுவராஜ் சிங்கோட வின்டேஜ் சிக்ஸஸ்லாம் வந்து பார்க்க முடியுமான்னு சொல்லி நம்ம ரொம்பவே வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் அவங்களாம் நேற்று ஒத்த மேட்ச் வந்து பார்த்துருந்தா வந்து போதும், அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து அசத்துனாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி இருந்துக்கிட்டு யூசப் பதான், இர்ஃபான் பதான் இவங்க ரெண்டு பேர் இருந்துட்டு நாங்கள் சும்மா விடுவோமா, கிடைச்ச வாய்ப்பை நாங்களும் பயன்படுத்திக்கோன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட அதிரடியான ஆட்டத்தினால இன் நேற்று இந்தியா இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் நம்ம யார் கூட விளையாடுறோம், ஆஸ்திரேலியா கூட விளையாடுறோம், இவங்களும் அடிச்சு நொறுக்கி மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். ஆனால் நேற்று மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலை. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால நேற்று இருபது ஓவர் முடிவில் ஆஸ்திரேலியா வெறும் நூற்றி அறுபத்தெட்டு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. இதனால நேற்று மேட்ச் நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக எண்பத்தி ஆறு ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணி இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிட்டோங்க. நேற்று மேட்ச்ல நம்ம ஆஸ்திரேலியா கூட வின் பண்ணது மூலமாக நம்ம வந்து ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை வந்து ஆயிட்டோம். இப்போ வந்து நம்ம ஆஸ்திரேலியாவை பழி வாங்கினது நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக வந்திருக்குங்க. இப்போ இதில் விசேஷம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்துலாம் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, தட்டு தடுமாறி தான் எப்படியோ வந்து செமிஃபைனலுக்கு வந்தாங்க. ஆனால் செமிஃபைனலுக்கு வந்து ஆஸ்திரேலியா கூட விளையாடணும்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து வெறி ஆயிடுச்சு போல. எங்களையா ஓடிய வேர்ல்டு கப்பில் தோக்கடிச்சிங்க, இப்போ எப்படி உங்களை தோக்கடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி பழிக்கு பழி வாங்கும் விதமாக ஆஸ்திரேலியாவை சூப்பராக வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதை விட ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைனலில் வந்து யார் கூட விளையாட போகிறோம்னு தெரியுமா? நம்ம அங்காளி பங்காளி நாடான பாகிஸ்தான் கூட வந்து விளையாட போகிறாங்க. இதனால cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம சூப்பராக ஆஸ்திரேலியா கூட வின் பண்ணி அவங்கள பழி வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் நம்மளோட முன்னாள் வீரர்கள் வந்து எப்படியாவது பாகிஸ்தான் கூட வந்து வின் பண்ணி ஃபைனலில் வந்து ஜெயிச்சிடணும், இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லி இது மாதிரி வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே நேற்று மேட்சை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்துருந்துச்சுங்க. பழைய நினைவுகள் அப்படியே எல்லாமே வந்து போச்சு. நம்மளோட முன்னாள் cricket வீரர்கள் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்களோ அதே மாதிரி ஒரு ஆட்டத்தை நேற்று கொடுத்து cricket ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனலில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.